உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வலம் வரும் ராஜயோகம் பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் யமபயத்தை கொண்டு வரும் மக்கள் மனதில் நீங்கள் இடம்பெறும் நம்பிக்கை நாயகனும் அளவில்லாத புகழுக்கும் ஆஸ்திக்கும் சொந்தக்காரனாய் பல தலைமுறைக்கும் பலம் பெறும் மிக பெரு ராஜயோகம் பெற்ற பேரரசர் வம்சத்தில் உதித்த மிக பெரும் தனவான்கள் பற்றி வரும் சிம்மத்தில் உதித்த ராஜாக்களே ரோஜாக்களே எங்கும் இடம்பெறும் மகா மன்னர்களே, உங்களுக்கு கோடா கோடி வணக்கம். சூரியன் இல்லை என்றால் இந்த உலகம் இயங்க. மனிதர்களில் சிம்மராசியில் பிறப்பவர் ஒரு ஊரில் ஒரு நாட்டில் ஏன் உலகத்தில் இல்லை என்றால் மற்றவர்களுக்கு அனுக்கிரகம் ஆதாயம் கிடைக்காது. அதனால்தான் சிம்மராசி என்று முதன்மையான ராசி, முதல் பெரு ராசி, ராஜயோகம் பெற்ற ராசி, சித்தர்லி அருளாசி பெற்ற ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி என்று சொல்கிறோம். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த ராசியில் தான் ராஜயோகம் பெற்ற மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரமும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரம், உத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திரம் ஆகிய 9 நட்சத்திரங்களும் உள்ளடங்கிய அருமையான கலை பிரமாக்கள் கொண்ட சூப்பர் பவர் கொண்ட பவர்ஃபுல் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கும் பர்வத ராஜயோகம் பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை ஒரு குழந்தை பிறப்பதற்கு முற்புறையில் தவம் செய்திருக்க வேண்டும். வரம் கிஃப்ட் இறைவனுடைய அருட்கொடை இருந்தால் மட்டும்தான் ஒரு குழந்தை இந்த ராசிக்கு ஜனிக்க முடியும். ஏன் இது இந்த அளவுக்கு சொல்கிறேன் என்றால், காலபுருஷனுக்கு உலகத்தை இயங்கும் அச்சாணி கும்பா விளங்குவது சூரியன். சூரியன் இல்லை என்றால் உலகத்துக்கு ஆத்மசக்தி, ஆதிக்க சக்தி, ஒளிச்சக்தி ஏன் இயங்கும் ஆக்டிவேஷன் கிடைக்காது. இந்த உலகம் இயங்குவதற்கு ஆக்டிவேட் பண்ணுவதற்கு சூரியனின் அனுக்கிரகம் தேவை. அந்த வகையில் சூரிய பகவான் மிகவும் முதன்மை பெற்றவராய் இருக்கின்றார். உலகத்தில் மிக பெரும் அதியோகமான கடவுளான சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர் தான் சிம்மராசியில் உதித்தவர்கள். அதனால் இவர்கள் நெருப்பை போன்றவர்கள், யம பயத்தை போன்றவர்கள்.
யமதர்மராஜா உதித்த மகம் நட்சத்திரமே சிம்மத்தில் தான். ராவணன் மகாராஜா உதித்த நட்சத்திரமே சிம்மத்தில் தான். சக்தி தேவி உதிச்ச நட்சத்திரமே சிம்மத்தில் தான். ஆண்டாள் தேவி உதிச்ச நட்சத்திரமே சிம்மத்தில் தான். 18 சித்தர்களில் ராஜ யோகம் பெற்ற சித்தர், அற்புதங்களில் சித்தர் ஸ்ரீ ராமதேவ சித்தர் அவதரித்தரும் பூரம் நட்சத்திரம் தான். ஆக மொத்தத்தில் சிம்மத்தில் உதித்தவர்களாம் மிக பெரும் ராஜ யோகசாலிகளாகவும் உலகத்தை நிதர்சனம் பெற்றவர் மகா சக்தி படைத்தவராக இருக்கிறார். இது மகா சக்தியின் அருளாசி பெற்றவர்கள் சிம்மத்தில் உதித்தவர்கள். சமயபுரத்தாரின் அருளாசியும் சக்தி தேவியின் உமையவளின் அருளாசியும் அதிகம் உள்ளவர்கள் தான் சிம்மத்தின் அனுக்கிரகம் கிடைக்கும். இப்படிப்பட்ட உங்கள் ராசிநாதன் இதுவரைக்கு 8இல் மறைந்தவர் வரும் 14/4, அதாவது சித்திரை 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லி பாக்கியஸ்தானத்தில் வருகிறார். பாக்கியஸ்தானத்தில் ஒரு 30 மாதம் சித்திரை மாதம் முழுவதும் அதி உச்சத்தில் இருக்கிறார். அதாவது ராசிநாதன் உச்சம் பெறுவது மிக பெரும் ராஜயோகம், மிக பெரும் தைரியஸ்தானம், தைரிய வீரியம் உங்களுக்கு உருவாகும். கடன் வழக்கு வம்பு கோர்ட்டுகளால் நீங்கள் அவதிப்படுவது சித்திரை மாதத்தில் அதற்கான தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் அவர் உச்சம் பெற்று பார்க்க இடம் 3ஆம் இடம் சகாயஸ்தானம். துலாம் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு ஆக்டிவேஷன் கிடைக்கும், ஒரு சகாயம் கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் சித்திரை மாதத்தில் நீங்கள் பிறந்தவர்கள், சித்திரையில் சிம்மத்தில் உதித்தவர்களும் ஆவணியில் சித்திரையில் சிம்மத்தில் உதித்தவரும் மகா பாக்கியசாலிகளாகவும் யோகசாலிகளாகவும் இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, சித்திரை மாதம் பிறந்து விட்டாம் சிம்மத்திற்கு கொண்டாட்டம். சித்திரை மாதம் பிறந்து விட்டாம் சிம்மத்திற்கு கொண்டாட்டம். பத்திரமாத்து தங்கங்களே நீங்க சொலிக்க போறீங்க என்னாலும். சித்திரை மாதம் பிறந்து விட்டா சிம்மத்திற்கு கொண்டாட்டம். பிரியமான சகோதர சகோதரி, சித்திரை மாதம் வந்து விட்டாவே உங்களுக்கு சிம்மத்திற்கு மிக பெரும் வரப்பிரசமான காலங்கள். இந்த 30 நாட்களும் சிம்மத்திற்கு மிக பெரும் ராஜயோக பதவிகளும் அரசாங்க விருதுகளும் அரசாங்கத்தில் கஜானாவை அசைக்கக்கூடிய யோகமும், ஏன் சிலருக்கு மந்திரி பதவிகளில் விஸ்தாரம் கிடைக்கும் நேரமும் இந்த 30 நாட்கள் ஏற்படும். பிரியமானவர், ஏனெனில் நீங்கள் ஒளியின் நாயகன் அல்லவா? நீங்கள் இருக்கும் இடம் உங்களை சுற்றில் தான் ஒரு கூட்டம் இருக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போட்டி புகழ வேண்டும் என்று நீங்கள் செல்கின்ற இடத்திலெல்லாம் அரசாங்கத்தில் சென்றாலும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். ஆசிரியர்கள் திட்டத்தில் இருந்தாலும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். ஏன் தொழில் அதிபராக இருந்தாலும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். ஆகவே நீங்கள் தலைவனாகும் ராஜயோகம் பெற்றவர்கள், மாபெரும் சபையினரில் வாதாடும் வல்லமை பெற்றவர்கள். உங்களை சுற்றி தான் நவக்கிரகங்கள் சுற்றி வருகின்ற ஒழிய நீங்கள் எவரையும் சுற்றி வருவதில்லை. அதனால் இந்த உலகத்தில் இயக்கமே ஆதிக்கமே ஆத்ம நாயகனே சூரியன். அப்படிப்பட்ட ஒளியின் நாயகன் உருமை மிகவும் முக்கியமான நாள் தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தை பிறக்கும் பொழுது சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அதீத தைரியம் 500% மேலே வரும். இந்த 500% அதீத முயற்சியால் அவர் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் செய்கிற முயற்சியெல்லாம் பலிதமாகும். ஏனெனில் உங்களுக்கு ஏற்கனவே ரணருண ரோகஸ்தானபடி சனி மறைந்து எட்டில் உட்கார்ந்து பணபரசாந்தி பணத்தை அள்ளி கொடுக்க 2.5 வருட காலங்களில் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் லாட்டரி புதையல் யோகத்தால் பணத்தை குவியக்கூடிய நேரங்கள் வந்துவிட்டன. அது அந்த வகையில் நீங்கள் செய்த புண்ணியம் என்று நான் சொல்லுவேன். மேலும் உங்களுடைய ராகு கேது பயிற்சி வருகின்ற 26 நாள், அதாவது கும்பமணியில் உட்கார்ந்து கொண்டு 1.5 வருட காலம் உங்கள் குதூகலமாய் சிம்மத்தை குதூகலிக்க வைக்க போயிடும். அது கேந்திரத்து வரும் ராகு அல்லவா? பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்றத்தனம் படைத்து சீமானாகி விதனையா வாழ்ந்திடுவார். இன்னருகேலே தேசு பெருப்பட்டாரே அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறுபோல ஏழில் வரும் ராகு எழுச்சியான யோகமும் கேல யோகத்தையும் கொடுத்து கோடீஸ்வர யோகம் கொடுத்து இந்த சித்திரையிலிருந்து உங்களை பத்திரமாத்து தங்கமெல்லாம் மாற்ற போறாங்க. மேலும் உங்களுக்கு விட இந்த சித்திரை மாதத்துக்குள் வரும் எல்லா நிகழ்வுகளும் உங்களுக்கு ராஜ யோகத்தை தர காயத்தமாகின்றன. ஏனெனில் ராசிநாதன் அதி உச்சம் பெறுவது ராஜயோகம். அதில் அவர் ஒன்பதாம் வீடு பாக்கியம் வீடு, அது சிம்மத்திற்கு ஒன்பதாம் வீடு செவ்வாயின் வீடு, உங்கள் பாக்கியஸ்தானம் செவ்வாய் பகவான் வீடு ராசிநாதன் வருவது உங்களுக்கு சுறுசுறுப்பாய் செயல்படக்கூடுவாராகவும் செயலி காரிய சமர்த்துள்ளவராகவும் அரிய பெரிய சாதனைகள் செய்யக்கூடியவராகவும் இந்த 30 நாட்கள் உங்களுக்கு பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சேர்க்கக்கூடிய நிசப்தம் நல்ல நிகழ்வு நடக்கும். இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு சிம்மராசினருக்கு நல்ல நிகழ்வுகளும் நல்ல நண்பர்களும் நல்ல கூட்டாளிகளும் கிடைத்து உங்களை ஆதிக்க சக்தியில் அடுத்த நிலை கொண்டு வரபடி நல்ல நட்பு கிடைத்து நீங்கள் முதல் நிலைக்கு வரப்போறீங்க. பிரியமான பறவைகளை, சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரம் கதிரவா போற்றி போற்றி.
இந்த சித்திரை மாதம் முழுவதும் இந்த துதியை 16 முறை தினந்தோறும் பாட்டாக பாடுங்க. சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. பிரியமான சகோதரர்களே, முடிந்தால் தினந்தோறும் நீங்கள் சிவபெருமானை பூசை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நந்திக்கு வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த சித்திரை மாதம் முழுவதும் முடிந்தால் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஆலயம் கள்ளழகர் கோயில் சென்று அவருடைய பாதபடிகளை நீங்கள் ஜபித்து வாருங்க, அவரை வழிபட்டு வாருங்க. உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். அவருடைய யோக மந்திரமான சித்தர் மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வாருங்க. ஓம் கம் ஜம் ஸ்ரீம் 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 ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. இந்த மந்திரத்தை தினந்தோறும் 21 முறை கூறி வரும்பொழுது எழுச்சியான இன்பமான வாழ்க்கை அமைய போகுது. இந்த காலகட்டங்களில் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை பதத்தையும் பார்த்து வரும்போது சுக்கிரனை அனுகிரக கட்சி உங்களுக்கு வாழ்க்கை வளமாகும். முடிந்தால் சிம்மராசி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த சித்திர மாதத்தில் அவசியம் கும்பகோணம் அருகில் ஆடுதுறை ஆலயம், சூரியன் ஆலயம் சென்று வாருங்க. அங்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை 46 தாமரை பூ மலர்களால் சூரிய பகவானை அலங்கரித்து வெண்பட்டு ஆசிரம் சாஸ்தி அவரை கோதுமை தானங்களால் அவரை நைவேத்தியம் பண்ணி 46 விளக்கு போட்டு இதை துதியையும் சொல்லி பாருங்க. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று இந்த துதியை 46 முறை பாட்டாக ஞாயிற்றுக்கிழமை சென்று பாடி சூரிய பகவான் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த 2025 வரும் சூரிய பெயர்ச்சியிலிருந்து உங்கள் வாழ்க்கை 25, 26, 27 மட்டுமில்லாமல் பல தலைமுறைக்கும் பரவலான பணக்காரியம் கிடைத்து அதீதமான சக்தி படைத்தவராகவும் மிக பெரும் வல்லமை பெற்றவராகவும் மிகவும் அதீத தனயோகம் பெற்றவராகவும் மிக பெரும் தனவந்தரம் வரக்கூடிய நிகழ்வுகளை சூரிய பகவான் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் உங்களுக்கு என்ன இந்த 2025 பல கோடிகள் எடுக்கிறதுக்கு ஆயத்தமாக நோட்டை அடித்து வைத்திருக்கின்றன. அதை எடுத்துக்கொள்ளுங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டங்களில் முடிந்த அளவுக்கு நீங்கள் சித்திரை மாதத்தில் அன்னதான உதவிகள் செய்யுங்க, சித்தர்களுக்கு உதவிகள் செய்யுங்க, உங்களால் முடிந்த வயதுகளுக்கும் முதிர்ந்தவர்களுக்கும் உடையதானம் அன்னதானம் செய்யுங்க. அது ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பசு மாட்டுக்கும் நீங்கள் அகத்திக்கீரை உணவு தானம் பண்ணி பாருங்க, இனிப்பு தானம் பண்ணி பாருங்க. தினந்தோறும் ஒரு இனிப்பு உருண்டை லட்டு அல்லது சாப்பிட்டு பாருங்க. உங்கள் யோகம் விருத்திலிருந்து இந்த 25 சித்திரை மாதத்திலிருந்து 10 மாத தங்கமாக மாறி அனைவருக்கும் மிக பெரும் ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் நீங்கள் வள வரப்போது மிக பெரும் உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படி ஒரு நிகழ்வு இனிமே வருவதற்கு சகோதர சகோதரர்களே, 46 வருடத்துக்கு ஒரு முறை வரும் சகோதர சகோதரர்களே. ஏனெனில் இப்படி ஒரு 4 யோக பரிசு 25 வரும் இந்த சித்திரை மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை பத்திரமா தங்கமா மாறி அனைவருக்கும் நீங்கள் ராஜாவா என்றும் ஜொலிக்க போவது சிம்மராசினர். உண்மை, உண்மை, உண்மை.